கோவையில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பல ஏக்கர் நிலத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்கள் சேதமடைந்தன. கோவை மாவட்டத்தில் கடந்த ஐந்து நாட்களாக கனமழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் அவ்வப்போது மழைவிடும் நேரங்களில் ஆளை தூக்கும் அளவுக்கு சூறைக்காற்று வீசுகிறது. குப்பனூர் பகுதியில் வீசிய காற்றுக்கு அறுவடைக்கு தயாரான வாழை மரங்கள் சாய்ந்தன. திடீரென விட்டுவிட்டு வீசும் சூறைக்காற்று மற்றும் மழையால் பல ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் முறிந்து விழுந்தன. அறுவடைக்கு தயாரான நிலையில் முறிந்து விழுந்ததால் இருபது லட்சம் வரை நட்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடன்பட்டு விவசாயம் செய்து வந்த நிலையில் தற்பொழுது அறுவடைக்கு தயாரான நேரத்தில் சூறைக்காற்றால் வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்ததால் வாங்கிய கடனை எப்படி திருப்பி செலுத்துவது என வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.